வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: சூழும் மாய உலகினில் காணுறும் தோற்றம் யாவையும் மானதமாகுமால் ஆழும் நெஞ்சகத்தாசை இன்றுள்ளதேல் அதனுடை பொருள் நாளை விளைந்திடும். தாழும் உள்ளத்தர் சோர்வினர் ஆடுபோல் தாவி தாவி பல பொருள் நாடுவோர். வீழும் ஓர் இடையூற்றினுக்கு அஞ்சுவோர் விரும்பும் யாவும் பெறார் இவர்தாம் அன்றே. பாரதி எத்தனை அழகான ஒரு வார்த்தையை போடுறார் பாருங்க. இந்த உலகத்திற்கு மாய உலகம், நம்மை சுற்றியுள்ள இந்த உலகில் நாம் பார்க்கிற காட்சிகள் யாவும் நம் எண்ணத்தின் அடிப்படையில் தோன்றுவதுதான். இந்த உண்மை புரியாததுனால நான் இந்த உலகத்திற்கு மாய உலகம்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம், என் விதி, என் தலையெழுத்து இப்படி நடந்துருச்சுன்னு. உண்மை என்னவென்றால் நம்முடைய ஆழ் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறதோ அதற்கு ஏற்ப தான் நம்மை சுற்றியுள்ள காட்சிகள் அமைகிறது. இது புரியாததுனால இந்த உலகை மாயத்தன்மை உடையதுங்கிறார் பாரதி. அப்போது யார் ஒருவர் தான் விரும்பியதை அடைவார் என்றால், யார் ஒருவரது நெஞ்சத்தில் ஒரு ஆசை ஆழமாக உறுதியாக நிலை பெற்றிருக்கிறதோ அவர் தான் விரும்புவதை அடைவார். இன்னைக்கு அவர் மனசில் இருக்க ஆசை நாளைக்கு செயலாக மலர்ந்துவிடும். ஆனால் தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள், மனத்தளர்ச்சி உடையவர்கள், இந்த ஆடு பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துல சாப்பிடாது, இங்கே ஒரு இலையை கடிக்கும், அதை விட்டுட்டு இன்னொரு செடியில் போய் ஒரு இலையை கடிக்கும். இப்படி ஒரே விஷயத்தில் உறுதியாக நில்லாமல் ஒன்றை விட்டு ஒன்று என்று மாற்றி மாற்றி பல விஷயங்கள் மீது ஆசை வைத்து கொண்டே போகிறவர்கள், அல்லது ஒரே ஆசை வைத்து கொண்டு செயல் செய்யும் பொழுது ஒரு இடைஞ்சல், ஒரு துன்பம் வந்தால் அதற்கு பயந்து கொண்டு அந்த விருப்பத்தை கைவிடுபவர்கள்.
இவர்கள் எல்லாம் ஆசைப்பட்ட பொருளை அடைய முடியாது ஒரு நாளும். அப்போ எவ்வளவு தெளிவாக வழி சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. நீ நினச்சதை அடையணும்னா ரொம்ப சிம்பிள், தொடர்ந்து உறுதியாக அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் டாக்டர் கலாம் சொல்லி கொடுத்தாரு, ஒரு முறை நினச்சா ஆசை, பல முறை நினைத்தால்தான் அது கனவாகிறது, அந்த கனவு நனவாகும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.